வணக்கம் வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து ஆவடியில் இருக்கிற ஒரு மனநல காப்பகம் அந்த ஆதரவற்ற இல்லத்தில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். இந்த ப்ரோக்ராமுக்கு வடிவேல் சேகர் என்ன அழைப்பு கொடுத்திருந்தாரு. இந்த ப்ரோக்ராம் யார் நடத்துறாங்கன்னா ஜோஷுவா அண்ணன்.
ஜோசுவா ஜோசுவா அண்ணா வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சாவது திருமண நாளுக்கு முன்னிட்டு இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து அன்னதானம் கலை நிகழ்ச்சி நடத்தி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினாரு.
நீ சொல் சொன்ன சொல்லுங்க. பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்த ஆனதான்.
ஜோசுவா அண்ணனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாமா அனைவரும்?
ஆ எல்லாம் ஒரு கை தட்டுங்க போதும்.
ஆ கைத்தட்டுங்க. இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். Happy wedding day.
அதாவது இந்த நாள் எப்பவுமே வந்து மகிழ்ச்சி நாள், அருமையான நாள். ஏன்னா இந்த வாட்டி சு- சுதந்திர தினம். அதாவது அதுவும் இல்லாமல் இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு எங்களுக்கு பெரிய கொடுப்பனை. இவங்களெல்லாம் நாங்கள், இவங்களாம் கடவுள் எங்களுக்கு. இவங்கெல்லாம் வந்து நாங்கள் பண்ணுவோமா நிகழ்ச்சி அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தோம். கடவுளே எங்களுக்கு பார்த்து இவங்க கூட நிகழ்ச்சி பண்ண எங்களுக்கு ஒத்துழைச்சி வர வச்சுருக்காங்க. அதேமாதிரி அண்ணன் ஜோசப் அண்ணன் இன்னைக்கு வெட்டிங் டே.
P R அண்ணன்
அவர் என்றுமே எப்பவுமே சந்தோஷமாக ஹாப்பியாக, உங்கள் குடும்பம் எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்.
ராமனா பிஆர் பிஆர் அண்ணனுக்கு என்ன
நான் கண்டிப்பாக நான் கடவுளை வேண்டிக்கிறேன். உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பாபு.
சந்தோஷத்திலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. இந்த மாதிரி கடவுள் குழந்தைகளை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிற சந்தோஷப்படுறோம். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உலகெங்கும் வாழும் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நாள் வாழ்த்துக்கள்.
குடியரசு தின விழா.
நன்றி நன்றி, thank you thank you.
நன்றி நன்றி, thank you.